கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் பொதுமக்களுக்கு தாகம் தணிக்கும் நிகழ்ச்சி நிறைவு விழா. திமுக சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர் பாபு அவர்களின் அறிவுறுத்தலின்படி கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா மற்றும் பொதுமக்களுக்கு தாகம் தணிக்கும் நிகழ்ச்சி நிறைவு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சென்னை வில்லிவாக்கம் சிட்கோ நகர் மூன்றாவது பிரதான சாலையில் சென்னை கிழக்கு மாவட்ட பிரதிநிதி ஆர். கோபாலகிருஷ்ணன் அவர்கள் ஏற்பாட்டில் சுமார் ஐநூறு பேருக்கு அசைவ விருந்து மற்றும் தையல் மிஷின் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்பாக கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அசைவ விருந்து மற்றும் தையல் மிஷின் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அண்ணாநகர் மண்டலக்குழு தலைவர் கூபி ஜெயின் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தார். மேலும் நிகழ்ச்சியில் சாவித்ரி வீரராகவன், சுதா தீனதயாளன், கலைச்செல்வி மனோகரன், சிட்கோ சேகர், தீனதயாளன், மணிமாறன், சுரேஷ் பாபு, வழக்கறிஞர் A S Balasubramaniam, Ramaiah, Sivakami, Prashanth, Aravind, Mahi Mahendran, Royson Ganesan, interior Arumugam, Konika Bhaskar, Shalila, cable Kannan, Stalin, Rajesh, Balaji, Rizwan, Moideen Babu, Balaji, Mainuddin, Jai Kali, Bhaskar, mechanic Palani, Sudhakar, Ezhumalai, Dileep, Murugan, Manickam, Dunlop Raja, auto Lokesh Babu, auto Venkat Venkatesh, Yuvaraj, tennis Anand ஆகியோர் கலந்து கொண்டனர்.